ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஏய், எதுக்குடி என் ரூமுக்கு வந்த? போடி வெளியே. மா மா சீக்கிரம் வாங்க கத்தினாள் பானு. பானு கத்தவும் வெளியே ஓடி வந்து விட்டாள் ஷர்மி. என்னாச்சு பானு, ஏன் இப்படி கத்துறே நீ? கேட்டாள் பானுவின் அம்மா பத்மா. அந்த ஷர்மிய எதுக்கு என் ரூமுக்கு அனுப்புறீங்க நீங்க? எனக்குத்தான் அவளை பிடிக்கலைன்னு எத்தனை தடவை சொல்றதுமா என்று கேட்டாள் பானு. இப்படித்தான் அடிக்கடி அவளை திட்டுவாள் பானு. உன் ரூமுக்கு நான் ஷர்மியை அனுப்பலையே பானு என்றாள் பத்மா. நான் கோவிலுக்கு போக பித்தளை அர்ச்சனை கூட எடுத்து வா ஷர்மின்னு தான் சொன்னேன், அவ்வளவுதான் என்றாள் பத்மா. அது பானு ரூமில் இருக்கு ஷர்மி, நீ போய் எடுத்து வாமா என்று நான் தான் சொன்னேன் என்றாள் பத்மாவின் க கணவர் பரமேஷ். நான் நேற்று நீ கோயிலுக்கு போய் வந்து என்னிடம் தந்த பிரசாதம் பானுவிடம் கொடுத்துவிட்டு நான் தான் அதை அங்கேயே வச்சுட்டேன் பத்மா. ஆமா, அதுக்கு ஏன் பானு நீ இப்படி கத்துற கேட்டாள் பரம. பானுவுக்கு ஷர்மியை பிடிக்கலைங்க அதான் என்றாள் பத்மா. பத்மா பரமேஷ் தம்பதியின் ஒரே செல்ல மகள் பானு. பரமேஷ் ஒரு தொழிலதிபர். அவர் மனைவி பத்மா. பத்மா எப்பவும் ஃபுல் மேக்கப்பில் தான் இருப்பாள். பானு தன் பணக்கார தோழிகளை மட்டும்தான் தன் ரூமில் அழைத்து பேசுவார். வேலைக்காரர்கள் யாரும் பானு ரூமுக்கு உள்ளே வர அனுமதி இல்லை. இது பத்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். எந்நேரமும் பரமு வேலை விஷயமாக வெளியே சென்று விடுவதால் அவருக்கு வீட்டில் நடப்பது எதுவும் தெரியாது. பானு, நீ இப்படி நடந்து கொள்ளக்கூடாதுமா என்று கண்டித்தார் பரம. எனக்கு பிடிக்கலைன்னா பிடிக்கலை, அவ்வளவுதான், போங்கப்பா என்று சொல்லிவிட்டு தன் ரூமுக்கு சென்று விட்டாள் பானு. பத்மா, நீதான் பானுவை சரி பண்ணணும் பத்மா என்று சொல்லிவிட்டு கம்பெனிக்கு கிளம்பினார் பரமேஷ்.
சமையல்காரர் சரோஜாவின் மகள் ஷர்மி. சரோஜாவின் கணவர் சந்தோஷ் தோட்ட வேலை மற்றும் வெளியே கடைகளுக்கு போய் வருவார். சற்று தூரத்தில்தான் சரோஜாவின் வீடு உள்ளது. என்றாலும் தனியே இருக்க பிடிக்காமல் அம்மா அப்பா இருவரும் பத்மா வீட்டில் இருப்பதால் ஷர்மியும் இங்கே வந்து விடுவாள். பத்மா ஷர்மிக்கும் சாப்பிட டிஃபன் தருவாள். ஆனால் இந்த பானுவுக்குத்தான் எல்லாம் தன் அம்மா பத்மா தான் செய்யணும். பத்மா வெளியே போயிருந்தால் சரோஜாக்கா சாப்பாடு பரிமாறினால் சாப்பிடுவாள் பானு. சரோஜாக்காவை ஒன்றும் சொல்ல மாட்டாள் பானு. பவி அபி இருவரும் பானு எங்கே ஆன்ட்டி என்று கேட்டுக்கொண்டே வந்தனர். பானு அவ ரூமில் தாம்மா இருக்கா, போங்கம்மா என்றாள் பத்மா. என்னடி இவ்வளோ நேரமா நீங்க வர்றதுக்கு? சரி சரி வாங்க என்று அவர்களுடன் சேர்ந்து ஹோம்ஒர்க் எழுதினாள் பானு. நாளை டெஸ்டுக்குரிய பாடங்களை படித்தனர் மூவரும். சரோஜாக்கா பானு அபி பவிக்கு ஆப்பிள் ஜூஸ் தந்தாள். ஜூஸ் குடித்துவிட்டு பவி அபி நாளை சந்திப்போம் பானு என்று தங்கள் வீட்டுக்கு கிளம்பினர். ஸ்கூல் விட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாகி பானு ஆப்பிள் சாப்பிட்டாள். பத்மா ஷர்மிக்கு கொய்யாப்பழம் சாப்பிட கொடுத்து விடுவாள். பத்மா பரமு இருவரும் எல்லாரிடமும் அன்பாகத்தான் நடந்து கொள்வார்கள். ஆனால் பானு இதற்கு விதிவிலக்கு. மா ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுங்கம்மா, டிஃபன் ரெடியா என்று கேட்டுக்கொண்டே டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்தாள் பானு. அப்பவே ரெடி ஆயிடுச்சும்மா பானு, உனக்கு பிடித்த அடை தோசை, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி சாப்பிடு பானு என்றாள் பத்மா. மா அடை தோசை சூப்பர்மா என்றாள் பானு. மா இன்னைக்கு ஸ்கூல்ல ஈவினிங் கேம்ஸ் கிளாஸ் இருக்குமா, அதை அட்டன் செய்துட்டு வர மாலை ஐந்து மணி ஆகிடும்மா என்றாள் பானு. ஓகே பானு, நான் உனக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் மூன்றை மணிக்கே கொடுத்து விடுறேன், நீ சாப்பிட்டு விட்டு விளையாடுமா பானு, கார் அங்கேயே இருக்கும். நான் இன்று எங்கேயும் வெளியே போகலை பானு, நீ விளையாடிட்டு காரில் வந்துடுமா பானு என்றாள் பத்மா. ஓகேம்மா, பாய் என்று ஸ்கூல் சென்றாள் பானு. மாலை எல்லோரும் கேம்ஸ் விளையாடினார்கள். ஓடிப்பிடித்து விளையாடும் போது பானு கல்லில் க கால் தடுக்கி கீழே விழுந்து விட்டாள். காலில் பலத்த அடி. அடிபடுத்த அடிபட்ட இடத்திலிருந்து ரத்தம் வந்து கொண்டே இருந்தது. பானு மயங்கிவிட்டாள். உடனே பானுவை காரில் அழைத்துச் சென்று ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர் டீச்சர்ஸ். பத்மா பரமுவுக்கு தகவல் தெரிவித்தனர். பானுவுக்கு உடலில் ரத்தம் அதிகம் வெளியேறிவிட்டது. எனவே பானுவின் பிளட் குரூப் ரத்தம் உடனே வேண்டும் என்று டாக்டர்கள் சொன்னார்கள். பிளட் பேங்கில் பானு குரூப் ரத்தம் கிடைக்கவில்லை. என்ன செய்வது என்று அழுது கொண்டின கொண்டு இருந்தனர் பத்மா பரமு இருவரும். அப்போ அங்கே சரோஜாக்காவுடன் வந்தாள் ஷர்மி. பத்மாம்மா, அழாதீங்கம்மா, என் பிளட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லுங்கம்மா. பிளட் குரூப்பு பானுவுக்கு மேட்சாக இருந்தா பானுவுக்கு நான் பிளட்டு தரேன் பத்மா அம்மா, நீங்கள் அழாதீங்கம்மா என்றாள் ஷர்மி. நர்ஸ் ஷர்மியின் பிளட் டெஸ்ட் செய்து பார்த்தாள். அட, என்ன ஆச்சரியம்! பானுவின் பிளட் குரூப்பும் ஷர்மியின் பிளட் குரூப்பும் ஒன்றாக இருந்தது. பிறகென்ன, ஷர்மி பானுவுக்கு ரத்தம் தந்தாள். அபாய கட்டத்தை தாண்டிவிட்டாள் பானு என்றனர் டாக்டர்கள். அப்பொழுதுதான் நிம்மதி பெருமூச்சு விட்டனர் பத்மா பரமு இருவரும். கண் விழித்து பார்த்தாள் பானு. மா, அப்பா, யார் என்னை காப்பாத்தினாங்கம்மா? யார் எனக்கு பிளட்டு தந்தாங்கம்மா? கேட்டாள் பானு. வேண்டாம் பானு, இப்பத்தான் நீ கண் விழிச்சிருக்கே, அதனாலே நீ அமைதியாயிரு பானு என்றாள் பத்மா. எனக்கு இப்போ சொல்லுங்கம்மா என்று கேட்டாள் பானு. அது வந்து என்று இழுத்தாள் பத்மா. ஷர்மி, உன் பிளட் குரூப் எங்கேயும் கிடைக்கலைம்மா பானு. நம்ம ஷர்மி தான் உனக்கு பிளட்டு தந்தாம்மா பானு என்றாள் பரமு. எங்கேம்மா ஷர்மி? அவளை பூ கூப்பிடுங்கம்மா, உடனே நான் ஷர்மியை பார்க்கணும்மா என்றாள் பானு. ஷர்மி, ஷர்மி, இங்க வாம்மா என்றாள் பத்மா. வேண்டாம்மா என்றாள் ஷர்மி. அட, இங்கே வா ஷர்மி என்று அவள் கையை பிடித்து அழைத்து வந்தாள் பத்மா. பயந்து கொண்டே உள்ளே வந்தாள் ஷர்மி. இங்கே வா Sharmi, I am really very sorry Sharmi, நீதான் எனக்கு பிளட் தந்தியா Thanks Sharmi என்றாள் பானு. இப்போ உனக்கு எப்படி இருக்கு பானு? கால் ரொம்ப வலிக்குதா பானு? உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் என்னிடம் சொல்லு பானு, நான் உனக்கு செய்து தரேன் பானு என்றாள் ஷர்மி. Thanks Sharmi, really you are great Sharmi என்றாள் பானு. பானு, இங்கே பார்மா, கடவுள் ஏழை பணக்காரர் எல்லாருக்குமே ரத்தத்தின் நிறம் சிவப்பாகத்தான் வச்சிருக்கார். ஏன் தெரியுமா பானு? நாம் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு பார்க்கக்கூடாது என்பதற்காகத்தான் பானு என்றார் பரமேஷ். இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்பா, ஷர்மி தான் இனிமே என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்பா என்றாள் பானு. இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.